குடும்ப வாழ்க்கை என்பது கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதன் முன்மாதிரி. இதில் வேறு யாரையும் முன்மாதிரியாக எடுக்க முடியாது. எத்தனையோ பெரும் ஆன்மீக தலைவர்கள் கூட இந்த வாழ்க்கையில் தோற்று போனதாக வரலாறு. இல்லற வாழ்க்கையில் ஆன்மீக தலைவர்களும் தோற்று போயிருக்கிறார்கள். நல்ல பணியாற்றுபவர்கள், இபாதத்துடையவர்கள், வணக்கமுடையவர்கள், குர்ஆனுடையவர்கள், இரவெல்லாம் நின்று வணங்கியவர்கள் மனைவியிடத்தில் நல்ல பேரை மாத்திரம் வாங்க தவறிவிட்டார்கள். எத்தனை பேர் தீனுடையவர்கள் தான் அவர்கள், ஆனால் குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் குடும்பத்தில் நல்ல கணவன் என்றார்கள். தன்னை சொல்வார்கள், வான ஹைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவியர்களுக்கு நான் நல்ல கணவன். நாடு நல்லவர் என்கிறது நபி பெருமானாரை. அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் குணம், அவர்களின் பக்தி உலகம் இன்று பேசுகிறது, உலகத்தால் போற்றப்படுகிறார்கள். ஆனால் என் வீட்டிலும் நான் பாராட்டப்படுகிறேன் என்றார்கள். என் மனைவியர்களின் திருப்திக்கு நான் வாழ்ந்தேன் என்கிறார்கள். என் மனைவியர்களை திருப்திப்படுத்தினேன் என்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், நான் கண்கலங்க காரூணிய சீலர் விட்டதில்லை, இன்னும் சொல்வேன், முகம் சுளித்து எங்களோடு பேசியதில்லை. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நம்ம வெளியில இருக்கிற கோபத்தை பூரா வீட்டில் கொண்டு தான் பல பேர் இறக்கிறது. அவர்கள் தொழில்துறையில ஏற்பட்ட சங்கடங்களை, வெளியில ஏற்பட்ட அவமானங்களை வீட்டில் மனைவிட்ட போய் தான் எல்லாத்தையும் தணிக்கிறது. அங்கே போய் கோபத்தை காட்டுவது, டென்ஷனை காட்டுவது. பெருமானார் வீட்டுக்குள் வந்தால் கலகலப்போடு உள்ளே வருவார்கள். பெருமானார் வீட்டுக்குள்ளே என்ன செய்வார்கள்? திருக்குரானை ஓதுவார்களா? முராக்கபா எனும் பெரும் தவம் இருப்பார்களா? தியானம் இருப்பார்களா? இல்லை நீண்ட நேரம் நின்று தொழுவார்களா? அன்னை ஆயிஷா கானபியாமலி அஹ்லிஹி, வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து குர்ஆன்லாம் ஓதுறது இல்லை, தியானம் இருப்பதில்லை, எங்களுடைய காரியங்களில் எங்களோடு பங்கெடுப்பார்கள். ஒரு நல்ல கணவன், ஒரு நல்ல மார்க்க பக்தியாளர் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளில் பங்கெடுக்க வேண்டும். வீட்டு பணிகளிலும் பெருமானார் ஈடுபடுவார்கள். சமையல் அறையில் நிற்பார்கள். எங்களின் காரியங்களில் தோள் கொடுத்து துணை நிற்பார்கள். தாஹா நபி. நபியை நாம முன்மாதிரிங்கிறது தொழுகையில மாத்திரம் எடுத்துக்கொண்டோம். எப்படி தக்பீர் கட்டணும், எப்படி குனியணும், எத்தனை ரக்கா தொழுதார்கள். இபாதத் என்பது ஒரு வகை இஸ்லாத்தில். முஆமலாத் இருக்கிறது, முஆஷராத் இருக்கிறது, தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை எல்லாம் கலந்தது இஸ்லாம். ரொம்ப அழகான வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் பல பேர் நல்ல பேரை இன்னும் தக்க வைக்கவில்லை. நான் மணமகனை வைத்து எல்லோருக்குமாக சொல்கிறேன், ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க வேண்டும். சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்பட வேண்டுமா? உங்கள் வீட்டில் மரியாதையை பெறுங்கள் என்றார்கள்.
மக்களால் மதிக்கப்படுகிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? வீட்டில் அழகாக நடந்தவர்களுக்கே கிடைக்கும். உங்கள் வீடு உங்களை நல்லவர் என்று சொன்னால் அல்லாவும் உங்களை நல்லவனாகவே பதிவு செய்கிறான். நான் நல்ல ஆளுங்கிறதுக்கு சாட்சி இவங்கெல்லாம் இல்லை, என் மனைவி சொல்லணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் மனைவி சொல்ல வேண்டும், என் கணவர் அழகானவர். அந்த பெயரை நாம் தக்க வைத்தவர்கள் எத்தனை பேர் என்றுதான் என்னுடைய கேள்வி. எனவேதான் நாங்கள் திருமணங்களில் இதை அதிகமாக வலியுறுத்துவது. நாம் செய்கிற வணக்கங்களும் தியாகங்களும் அங்கீகரிக்கப்படுவதற்கு அழகான குடும்பமாக நமது குடும்பம் மாற வேண்டும். வீட்டில் கலகலப்பு இருக்க வேண்டும். எந்த வீட்டில் சந்தோஷங்கள் இருக்குமோ அந்த வீடு அல்லாவின் அருள் இறங்கும் வீடு என்கிறார்கள். அல்லாவுடைய அருள் இறங்கணும்னா குர்ஆன் ஓதுனா மட்டும் இறங்குறது இல்லை, நீங்க மகிழ்ச்சியா இருந்தால் அல்லாவின் அருள் இறங்குகிறது. எந்த வீட்டில் கலகலப்பு இல்லாமல் எப்போதுமே பிரச்சனையாக இருக்குமோ அந்த வீட்டில் ரப்பின் அருள் இறங்குவதில்லை. அதை தாண்டி அந்த வீட்டில் பிள்ளைகளின் அறிவு வளர்ச்சியிலும் பிரச்சனை இருக்கிறது என்கிறார்கள். கணவன் மனைவி ஒரே சண்டை போட்டாங்கன்னா அவர்களின் பிள்ளைகளினுடைய மன வளர்ச்சியிலும் பலகீனம் ஏற்படும். மகிழ்ச்சியான எதிர்காலங்களை பிள்ளைகள் சந்திக்காமல் போய்விடுகிறார்கள். உங்க பிள்ளைங்க நிறைய திறமையாளர்களாக அறிவாளிகளாக வளர வேண்டும், மகிழ்ச்சியானவர்களாக வளர வேண்டும். கல்வியிலே அவங்க கவனத்தை முழுசா செலுத்தணும். கணவன் மனைவி சந்தோஷமா வாழுங்கள் என்கிறார்கள். இன்றைக்கு உலகம் சொல்கிறது, அன்றைக்கே உத்தம நபிகள் நமக்கு அழகான வாழ்க்கையை கற்றுத் தருகிறார்கள். உங்கள் வீடு தீனுடைய சூழலில் இருக்க வேண்டும். அல்லாவும் ரசூலும் கிடைப்பதற்கு என் வீட்டின் அழகான அம்சமும் காரணம். வணக்கம் மாத்திரம் அல்ல, அழகிய குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைக்கிறான், ரசூல் கிடைக்கிறார்கள். காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா லரபனி வமா ஷத்தமனி, ஐஷா நாயகி சொன்ன செய்தி, வாழ்க்கையில் ஒரு தடவை கூட அன்னலாரின் கை என் மீது அடிப்பதற்காக ஓங்கியதில்லை, என்னை அடிப்பதற்கு ரசூல் கையை உயர்த்தியதில்லை. மா லரபனி ஒலா ஷத்தமனி, ஒரு நாள் கூட என்னை திட்டியதில்லை. அல்லாஹ் அந்த சுன்னத்தை பின்பற்ற தௌஃபீக் செய்வானா. நம்ம மனைவிமார்களுடைய மனசை காயப்படுத்துவதில் இன்றைக்கு நிறைய பேர் தங்களை இங்கே ரசூலின் சுன்னத்தை விட்டும் தூரமாக்கி இருக்கிறார்கள். உங்கள் மனைவியின் உள்ளம் காயப்படுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. இமாம் திர்மிதி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க, லைஸ உலாயிக்க பிஹியாரிக்கும். நாங்க மனைவியை அடிக்கிறதுக்கு கையை தூக்கிட்டாரு, அடிச்சிட்டாரா, அவர் மனித உலகத்தில் நல்ல மனிதரே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம். மனைவியை அடிக்க கையை தூக்கியவர் அடித்தவர் மனித உலகில் நல்ல மனிதர் இல்லை. சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான பாடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, அதையும் நான் சொல்லி முடிப்பேன். உன் மனைவி விரும்பும் வாழ்க்கைக்கு நீ உன்னை மாற்றிக்கொள்.
உன் மனைவி விரும்புகிற வாழ்க்கைக்கு நீ மாறணும். நமக்கு தான் சொல்றாங்க, மனைவி நமக்கு பின்னால மாறணுமா நம்ம மாறணுமானா நீ மாறு. அவர்கள் பலகீனமானவர்கள், அவர்களை உன் விருப்பத்திற்கு கட்டாயப்படுத்தாதே. அவங்கள்ட்ட மார்க்கம் இல்லை, அடக்குமுறையால் மார்க்கத்தை கொண்டு வர நினைக்காதே. அன்பால் தொழுகை இல்லையா, அன்பால் தொழுகைக்கு அவர்களை கட்டளையிடுங்கள். இன்னைக்கெல்லாம் மனைவி சில பேருக்கு அடிமை போல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏதோ வீட்டின் வேலைக்காரியை போல் பயன்படுத்தப்படுகிறார்கள். சமூகத்தில் அக்கிரமங்கள் கூடியிருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே வாழ்க்கை கலகலப்புகளை தாண்டி கலகமாக போயிருக்கிறது. கைகலப்புகள் கூடியிருக்கிறது. விவகாரங்கள் நாட்டில் அதிகமாக சமூகத்தினுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட இளைஞர்களும் இளைஞிகளும் பிரச்சனையில் போய் நிற்கிறார்கள். காரணம், வாழ தெரியவில்லை என்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறொன்றும் இல்லை. சுன்னத்து மாத்திரம்தான் நம்ம ஜெயிக்க வைக்கும். அதனால மனைவியா கணவனான் வந்தா நான் ஆணுங்கிறத விட்டுடு, நீ பணிந்து விடு என்கிறார்கள் பூமா நபிகள். பணிய வேண்டியது ஆணின் பொறுப்புங்கிறாங்க. சட்டை போட்டிருந்தாங்க, நான் நிறைய பயான்ல சொல்லியிருக்கேன். பெருமானார் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு கருப்பு சிகப்பு கலந்த ட்ரெஸ்ஸு. பெருமானார் எப்பவுமே வெள்ளை ட்ரெஸ்ஸு தான் போடுவாங்க. வெள்ளை தான் ரொம்ப பிரியப்படுவாங்க. அஹப்பு சியாப் இலையால் பியல், ஆடைகளிலெல்லாம் நான் வெள்ளையை பிரியப்படுகிறேன் என்று உலகிற்கு சொன்னவர்கள். இன்னைக்கு அறிவியல் உலகம் வெள்ளை ஆடை அணிந்தால் சூரியத்தினுடைய அந்த வெப்பக்கதிர்களும் கூட உங்களை தாக்குறது இல்லைங்கிறாங்க. வெள்ளைக்குன்னு ஒரு தனி பவர், அது ஒரு பெரிய பாதுகாப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்களை சந்திக்க வந்த தோழர்கள் வியந்து போகிறார்கள். காரணம், ட்ரெஸ்ஸே வித்தியாசம், சிகப்பு கருப்பு கோடு போட்ட ஆடை. அப்படி பார்க்குறாங்க, வியந்து போயிட்டாங்க. இது நபி அவர்களா உடுத்திருக்கிறார்கள். நபியினுடைய அன்பு மனைவி உம்மு சலமா வீட்டிலே இருக்கிறார்கள் பூமா நபிகள். பெருமானார் புரிஞ்சுக்கிட்டாங்க சாபாக்குடைய பார்வையை. கொஞ்ச நேரம் பேசி முடிச்சுட்டு சொன்னாங்க, இந்த ஆடை தான் உங்களுக்கு வியப்பளிக்கிறது, அவ்வளவுதானேன்னாங்க. ஆமாம், நான் வெள்ளையை தான் பெரியம்மா போடுவேன். என் மனைவி உம்மு சலமா இந்த ஆடையை தந்து அணிய சொன்னார்கள், அணிந்தேன். எனக்கு இந்த ஆடையில் தாங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என்றார்கள். என் மனைவிக்காக இங்கு வரும்போதெல்லாம் இதை அணிந்து அவர்களை மகிழ்விக்கிறேன் என்றார்கள். என் மனைவி பிரியப்பட்டார்கள் இந்த ஆடையை. இந்த ஆடையில் தாங்கள் ரொம்பவே அழகாக இருக்கிறீர்கள் என்று என் மனைவி சொன்னதால் என் மனைவி இங்கே நான் இங்கே வரும்போதெல்லாம் அதை அணிந்தால் அவங்க சந்தோஷப்படுறாங்களே, என் மனைவியின் சந்தோஷத்திற்காக நான் பிரியப்படுற வெள்ளையை விட்டுட்டு கலருக்கு வந்திருக்கேங்கிறான்.
மார்க்கம் தடை செய்யவில்லை என்றால், ஷரியத் அனுமதிக்கும் என்றால், அந்த இடங்களிலெல்லாம் உங்கள் மனைவியின் திருப்திக்கு நீங்கள் மாறுங்கள். அதற்கு பின்னால் உங்களுக்கு அல்லாஹ் ரசூலின் திருப்தியே கிடைக்கும் என்கிறார்கள். அல்லாஹ்வை போய் தேடுற இடம் எங்கெல்லாமோ தேடுகிறோம். ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைத்து விடுகிறான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த வாழ்க்கை என்பது சொர்க்கம் வரையிலும் தொடருகிற ஒரு வாழ்க்கை. நிறைய வாழ்க்கை, நிறைய உறவுகள் இங்கே முடிஞ்சு போயிடும். திருமண உறவு சொர்க்கத்திலும் தொடருங்கிற அல்லாஹ். ஹும் வாசுவாஜுகும் அலல் அராயிக்கு முத்தக்கியோன், அவர்களும் அவர்களின் ஜோடிகளும் சொர்க்கத்தில் சிம்மாசனம் சாய்ந்து சந்தோஷம் அடைவார்கள்ங்கிறான் அல்லாஹ். அல்லது நிறைய பேர் அந்த ஜோடினா ஊருணீன்கள். இல்லை இல்லை, ஊருணின்லாம் இல்லை, அது தனி. எங்க கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் சந்தோஷமா இருந்தவங்க அங்கேயும் கணவன் மனைவியாக ஜாலியாக இருப்பார்கள் என்று அல்லாமா காலி பைலாவி எழுதுகிறார். அப்படியானால் இங்கே கணவன் மனைவியாக வாழ்கிற இந்த வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இரண்டிலும் ஒருவர் மற்றவருக்கு தோள் கொடுத்து துணை நின்று விட்டு கொடுத்து விசாலமான உள்ளத்தோடு கோபத்தை தவிர்க்கணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், டென்ஷன் ஆகக்கூடாது, ஈகோ பார்க்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஈகோ விட்டு விடுங்கள், டென்ஷனை விட்டுருங்க, கோபப்படாதீங்க. சகிப்புத்தன்மை என்பது அழகாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி வாழ்க்கை அழகாயிடும். அதனால நம்ம அடுத்த தலைமுறைகளும் நல்லா இருப்பாங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான வாழ்வை வாழ்வதற்கு அவன் பேரருள் புரிவானாக. எங்கெல்லாம் வீட்டில் நம்ம மனைவியை கஷ்டப்படுத்தி இருக்கிறோமோ நம்ம தான் மாறணும். என் மனைவி இறங்கி போகல, இல்லை இல்லை நீ தான் இறங்கி போன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் இறங்கி போகும் நிலையில் நம்மை ஆக்கி வைப்பானாக.